அன்பான விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, திறனூட்டப்பட்ட நுண்ணுயிரி, அதாவது effective microbes அப்படின்னு சொல்லுவாங்க. இஎம்னு பொதுவாக கூட சொல்லுவாங்க. இஎம்னா வந்து நம்ம ஏற்கனவே நுண்ணுயிர்கள் இருக்குது, அதை வந்து எஃபெக்டிவ் நுண்ணுயிரி. இப்போ நுண்ணுயிர்களே வந்து நமக்கு நோய் தரக்கூடிய நுண்ணுயிர் இருக்குது, எதிர்ப்பு சக்தி தரக்கூடிய நுண்ணுயிர் இருக்குது. இந்த எஃபெக்டிவ் மைக்ரோபில் என்ன இருக்குன்னா, பாக்டீரியா நிறையா இருக்குங்க, நிறையா வகையான பாக்டீரியாஸ் இருக்கும். இது வந்து மண்ணுக்கும் நம்ம பயிருக்கும் நன்மை தரக்கூடிய effective microbes. ஸோ இது வந்து இயற்கை விவசாயம் செய்யக்கூடிய அனைத்து விவசாயிகளும் வந்து இந்த இஎம் பற்றி தெரிஞ்சிருக்கணும், இஎம்மை பயன்படுத்தியிருக்கணுங்க. இஎம் எவ்வளோ எவ்வளோ பயன்படுத்துகிறோமோ, இல்லை உப்பான நிலங்களில் வந்து மண் வந்து உப்புத்தன்மை அதிகமாக இருக்கிற நிலங்களில் வந்து இதை உபயோகப்படுத்தினா உப்புத்தன்மை வந்து ரொம்ப குறையுங்க. மண்ணில் உப்பு இருக்குது அப்படின்னா நீங்கள் கட்டாயமாக வந்து இதை உபயோகப்படுத்தணும், மண்ணோட உப்புத்தன்மை குறையும். இன்னொன்று வந்து நீண்ட காலத்திற்கு வந்து நம்மளுடைய நிலம் வந்து வளமாக இருப்பதற்கும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த em solution வந்து ரொம்ப முக்கியம். இது வந்து கடையிலையும் கிடைக்கிது, நம்மளும் வந்து வாங்கி உபயோகப்படுத்திக்கலாமாங்க. ரெண்டு முறையில் கிடைக்கிது. நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள் பூசணி இருக்கு இல்லையா, ஒரு 3 கிலோ மஞ்சள் பூசணி, அப்புறம் 3 கிலோ வந்து பப்பாளி, 3 கிலோ வாழைப்பழம், நல்லா பழமானது கசிஞ்ச பழங்கள் எடுத்துக்கிறணும். அதோடு வந்து இப்போ மொத்தம் 12 கிலோ ஆச்சுங்களா, 12 கிலோ ப்ளஸ் வந்து 13 லிட்டர் தண்ணி, 13 லிட்டர் தண்ணீர் எடுத்துகிட்டு ஒரு பாட்டில் நல்ல கண்டெய்னரில் பிளாஸ்டிக் பாட்டில் எடுத்து நல்லா அடைச்சி மூடி வச்சிடணுங்க. 5 நாளைக்கு ஒரு முறை வந்து நீங்கள் மூடியை திறந்துட்டு லைட்டாக கலக்கிட்டு வச்சுட்டிங்கன்னா, இதை மாதிரி 5 முறை செஞ்சிங்கன்னா 25 நாள் முடிஞ்சிடும். 26வது நாளில் வந்து உங்களுக்கு வந்து இஎம் வந்து ரெடி ஆகிருக்குங்க. ஓகேங்களா? இது வந்து நம்ம வந்து நம்மளாக தயாரிக்கிறது. இதே வந்து கடையில் வாங்கினதுலேருந்து எப்படி நுண்ணுருக்கும் பெயர் சேர்றதுன்னா, இஎம்னா கடையில் em solution வந்து மேப்பிள்னு இருக்குங்க, 1 லிட்டர் கிடைக்கும். அதை நீங்கள் வாங்கிட்டு வந்துட்டு அதே 17 லிட்டர் கண்டெய்னர் எடுத்துக்கணும். அதில் வந்து 17 லிட்டர் தண்ணீர் எடுத்துக்கணும், 2 கிலோ நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிறணும். நாட்டு சர்க்கரை வந்து நல்லா மசிச்சு போட்டுக்கிறணுங்க. நல்லா மசிச்சு போட்டு நல்லா தண்ணியில் கரையிற மாதிரி பண்ணிக்கிறணும். அதோடு வந்து 1 லிட்டர் நீங்கள் வாங்கின வந்து em solution, 1 litre EM solution நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்கன்னா இப்போ 3 நாள் வந்து புளிப்பு வந்துடும். மூடி வச்சிடும். 3 நாளில் வந்து புளிப்பு வாசம் வரும். 4, 5, 6, 7, 8 நாள் கழித்து 8 நாளில் ரெடி ஆயிருங்க. 8 நாளில் வந்து நம்ம மூடி வச்சோம்னா ரெடி ஆயிரும். 9வது நாள் வந்து நம்ம அதில் வந்து ஸ்மெல்லு மாற ஆரம்பிச்சிடும். புளிப்பு இருக்கிறது வந்து சர்க்கரை ஸ்மெல்லில் வந்து கொஞ்சம் இனிப்பான ஸ்மெல்லாக வரும். அப்படி வந்துச்சுனாவே வந்து நம்ம இஎம் வந்து ரெடி ஆயிருச்சு. effective microbes வந்து அதில் நொதித்தல் முறையில் வந்து effective microbes வந்து அதிகமாகி பெருக்கம் செஞ்சு ரெடி ஆயிருச்சுன்னு அர்த்தம். இதை வந்து நம்ம ஒரு தாய் திரவமாக எடுத்துக்கணுங்க. ஏன்னா இதில் வந்து என்ன பிரச்சனைனா இதில் அதிகமான effective.microbes இருக்கும். மேலும் நம்ம சொன்ன மாதிரி கார அமிலத்தன்மை வந்து 4க்கு கீழே இருக்கும். ஓகேங்களா, குறைவாக இருக்கும். இப்போ வெறும் ஆசிட் அதிகமாக இருக்கிறனால வந்து நம்ம அப்படியே பயன்படுத்தக்கூடாது. அப்படியே பயன்படுத்தினா பிரச்சனையாகும் நிலத்திற்கு. அதனால் வந்து அதை வந்து லிக்விடேட் பண்ணி நம்ம பயன்படுத்தணும். எப்படி லிக்விடேட் பண்ணணும்னா வெறும் 500 மில்லி எடுத்தால் போதும். நம்ம தயாரித்த தாய் திரவத்திலேருந்து ஒரு அரை லிட்ரு எடுத்து அதில் 100 லிட்ரு தண்ணியில் கலக்கிடலாம். 100 லிட்டர் தண்ணியில் கலச்சி நம்ம வயலில் வந்து 10 நாளைக்கு ஒரு முறை, 10 நாட்களுக்கு ஒரு முறை வந்து நீங்கள் வயலில் நீர் பாசனம் செய்வீங்க இல்லையா, அப்போ தண்ணீரோடு சேர்ந்து சொட்டு சொட்டாக வடிகிற மாதிரி கூட வச்சுக்கலாங்க. அரை லிட்ரு வந்து ஒரு ஏக்கருக்கு போகிற மாதிரி ஒரு 100 லிட்ரு தண்ணியோ அல்லது 200 லிட்ரு தண்ணியோ நீங்கள் எவ்வளோ ஊற்றுவீங்களோ அல்லது டைரெக்டாக பயிர் பாசனத்தில் பண்ணுற மாதிரி கூட பண்ணிக்கலாம். இப்போ ஸ்ப்ரே பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், 300 மில்லி 1 லிட்டர் தண்ணிக்கு எடுத்து நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ஓகேங்களா? 300 மில்லி வந்து 10 லிட்டர் தண்ணி ஒரு டேங்க்குன்னு வச்சுக்கோங்களேன், எடுத்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இது வந்து 15 நாட்களுக்கு ஒரு முறை செய்யணுங்க. 15 நாட்களுக்கு ஒரு முறை வந்து நீங்கள் இந்த EM solution வந்து நீங்கள் பண்ணணும். இது வந்து நீங்கள் கடையிலேருந்து வாங்கினதை நீங்கள் மல்டிப்ளை பண்ணி பண்ணுறது. சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தண்ணி உப்பாக இருக்குது, தண்ணி பிரச்சனையாக இருக்குன்னா டைரெக்டாக 1 லிட்டர் EM வாங்கி டைரெக்டாக வந்து கிணத்து தண்ணியிலே ஊற்றிடுவாங்க. அப்படி ஊற்றும் போது அந்த கிணத்து தண்ணியில் வந்து அது மல்டிப்ளை ஆகி வந்து effective.microbes வந்து நிறைய ஆயிருங்க. நம்ம ஏற்கனவே வந்து மஞ்சள் பூசணி வச்சு தயாரித்து வச்சோம்ல, மஞ்சள் பூசணி பப்பாளி போட்டு அது வந்து 26 நாளில் ரெடி ஆயிரும். அதை எப்படி பயன்படுத்தணும்னா 1 லிட்டருக்கு வந்து 1.5 லிட்டரு ஏக்கர் ஸ்ப்ரே பண்ணணும்னா இது வந்து நம்ம 500 மில்லி எடுத்து 100 லிட்டர் எடுப்படுத்தணும். அது வந்து 1.5 லிட்டரில் எடுத்து ஒரு ஏக்கருக்கு வந்து உபயோகப்படுத்தலாம். 100 லிட்டர் தண்ணீரில் கலக்கிக்கணும். ஏன்னா வந்து இதில் வந்து மைக்ரோப்ஸ் வந்து கம்மியாக இருக்கும். அதனால் வந்து இதில் வந்து 1.5 லிட்டர் எடுக்கிறோம். நம்ம கடையில் வாங்குறது வந்து அரை லிட்டர் எடுத்தால் போதுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து எஃபெக்டிவ் மைக்ரோப்ஸை வந்து நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணி நம்ம ரெகுலராக அதை யூஸ் பண்ணுறது மூலமாக வந்து பயிர் வந்து நல்லா வளர்ச்சி அடையும். ப்ளஸ் வந்து நம்ம நிலமும் வந்து நல்லா ஹெல்த்தியாகவும் ஆரோக்கியமானதாக இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.